ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ஒரு சிறு தொழில். தொழில் என்றாலே சுயமாக பண்ணுறது. நம்ம own business, own time, own comforts, flexible timing. So எவ்வளோ வேணால் இன்கம் சம்பாதிக்கலாம், அன்லிமிட்டெட். இந்த சிறு தொழில் என்பது தொழிலு தான் சிறுசு, வருமானமோ பல மடங்கு பெருசு. இந்த பேப்பர் மேக்கிங் மிஷின் பற்றி இன்னைக்குள்ள காஸ்ட் எடுத்திங்கன்னா ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. நாங்கள் ரீசெண்டாக ஒரு மிஷின் வாங்கியிருந்தோம். தற்காலிகமாக அந்த மிஷின் நாங்கள் யூஸ் பண்ணலை. பட் அந்த மிஷின் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபங்க்ஷனிங்கில் இருக்குது, குட் இன் கண்டிஷன். நாங்கள் ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கு வாங்கியிருந்தோம். இன்றைக்கி ரேட் ஒரு லட்சத்து ஐம்பது. ஆனாலும் நாங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய் லெஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். உங்களுக்கு நெகோசியபிள் ரேட்டில் செவன்ட்டி ஃபைவ் கொடுக்குறோம். மிஷின் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இருந்தால் போதும், இயக்கலாம். Materials, I mean raw paper, raw materials one eighty G S M paper நீங்கள் யூஸ் பண்ணணும். இது வந்து மார்க்கெட்டில் எல்லா இடத்துல கிடைக்கும். எல்லா சிட்டியில் உங்களுக்கு ஹோல்சேல் காஸ்ட்டு கிடைக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு ஓன் papperplate மேக்கிங் தயார் பண்ணலாம். ஆறு இன்ச்சுக்கு ஒரு டை வச்சுருக்கோம், ஒம்பது இன்ச்சுக்கு ஒரு டை இருக்குது. இதில் பாக்கு மட்டை டை போட்டு நீங்கள் அதுக்கிற பாக்கு மட்டை பிளேட்ஸுக்கிற தயார் பண்ணுறதுக்கு இந்த மிஷின் தகுதி வாய்ந்த மிஷின். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க உடனடியாக இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. நாங்கள் மிஷின் பற்றி விளக்கம், நேர்முகமாக வர்ணனை, நேர்முக அதோட நன்மைகள் என்னவென்று, எப்படி யூட்டிலிட்டி பண்ணணும், எப்படி மார்க்கெட் பண்ணணும் எல்லாம் சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து அதிகபட்சம் உங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சாயிரம் மாதம் வரை சம்பாதிக்கலாம். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் வெயிட் பண்ணுறோம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.